மெத்தடிக்கலாக ஒரு இடம் ஆக்டிவாக பிஹேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அவங்க அட்ஹர் பண்ணணும். இப்போ நிறைய நான் இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு கோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி கோட் பண்ணோன்னா என்ன நான் நிறைய ரிமார்க் பண்ணுற மாதிரி இருக்குது, ஹாஸ்டல்ஸ் அப்போ சேஃப்டியாக இல்லை அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ வந்து அதிகமாக அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு உங்களுடைய கனெக்டட் நெட்ஒர்க்கில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னெல்லாம் பிஜி ஹாஸ்டல்ஸில் என்ன போகுது, என்ன நடக்குது அப்படின்னு. அதாவது அதிகபட்சமாக மொலஸ்டேஷன் அதிலிருந்து சின்ன பெட்டி கிரைம்ஸ் வரைக்கும் அங்கே நடக்குது. எந்த இடத்துலையுமே ஒரு லெஸ் தென் 30% தான் சிசிடிவி இருக்குது. ஸோ நமக்கு எல்லாமே தெரியும், சிசிடிவி ஒரு தேர்ட் ஐ மாதிரி. ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு ரிலீஃப் ஒருத்தருக்கு பிரச்சனையானவங்களுக்கு, ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு உடனே நம்ம செய்யணும் அப்படின்னா அது வந்து ஸ்பீடி ஜஸ்டிஸ் தான். Justice delayed is justice denied. சலிப்பு வெறுப்பு வந்துடும் எல்லாருக்குமே. அப்போ அது இருக்கக்கூடாதுன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இன்புட்ஸ் வேணும். அதுலேருந்து ஃபாலோ பண்ணி போனால் தான் ஒரு போலீஸும் ஆக்டிவாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய டிடக்ஷன்ஸ் நம்ம காட்ட காட்ட தான் சப்ரஸான குற்றங்கள்லாம் வெளியில் வரும். இந்த மாதிரி எங்களுக்கும் நடந்துச்சு, என்னையும் வந்து ஒரு பையன் வம்பிழுத்தான், இல்லை எங்ககிட்டயும் நிறைய இப்படி சடார்னு பூந்து நிறைய லேப்டாப்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, சொன்னால் என்ன நினைப்பாங்களோ, நாங்கள் சொல்லலை, எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் டிடெக்ஷனை காட்டினா மட்டும்தான் அஃபென்ஸ் நிறைய வெளியில் வரும். வெளியில் எல்லாமே வரணும். எல்லாமே வந்து கரெக்டாக அதை மானிட்டர் பண்ணி போகும்போது தான் அது ஒரு proper law and order situation. அஃபென்ஸே நடக்கலை, எனக்கு ரிப்போர்ட்டே ஆகலைங்கிறது ஒரு பெருமை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல சிஸ்டமில் ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு தான் அர்த்தம். நிறைய ரிப்போர்ட்டிங் இருக்கணும், நிறையா பேர் எல்லா ஆங்கிள் இருந்துமே வரணும். வரக்கூடிய அந்த ரிப்போர்ட்டட் கிரைம்ஸை நாங்கள் ஆக்டிவாக அதை ஃபேஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் இந்த கோஆர்டினேஷன் மீட்டிங். ஒரு பில்டிங்கோட ஓனர் இல்லை ஒரு பிஜியோட ஓனர் அப்படின்னா அவங்கக்கிட்ட என்னெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் சார், இப்போ இது எல்லாம் நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இப்படியே நம்ம இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதோ இல்லை இதெல்லாம் டிலேட் ப்ரொசீஜர் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அந்த சிஸ்டம் வந்து ப்ராப்பராக இருக்காது. ஏதாவது ஒரு சமயத்தில் ஒரு செட்டப்பை நம்ம கரெக்ட் பண்ணி தான் ஆகணும். அது டைம் எடுத்தாலும் சரி, அது லென்த்தியாக இருந்தாலும் சரி, அதுதான் சேஃப்டி, அதுதான் சரி அப்படிங்கிறப்போ அந்த சரியான நடைமுறைக்கு கொஞ்சம் டைமும் கொஞ்சம் மெனக்கெட்டு அதை செஞ்சு தான் ஆகணும். அதை ஒரு தடவை பண்ணும்போது தான் கஷ்டமாக இருக்கும். சிஸ்டமை ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணி விட்டுட்டோம்னா அதை ஃபாலோ அப் எப்பயுமே ஈஸி தான். இனிஷியலாக சிரமமாக தான் இருக்கும், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் உங்களுக்கு இருக்கலாம். பட் அதையெல்லாம் தாண்டி ஒரு ப்ராப்பரான ஒரு லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை ஒரு இன்மேட்ஸ் உள்ளே இருக்கிறவங்களுக்கும் ஒரு சேஃப்டியை என்ஷூர் பண்ணணும். இப்போ நம்ம சென்னை சிட்டி, இது வந்து சிட்டியெல்லாம் இது சபர்பனாக இருந்து இப்போ இது மெயின் ஹார்ட் ஆஃப் the சிட்டியாக மாறிடுச்சு. நிறைய யங்ஸ்டர்ஸ் இங்கே இருக்காங்க நம்மக்கிட்ட. இப்போ உள்ளெல்லாம் போனோன்னா ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கலாம் சிட்டிக்குள்ளே. பட் ஐடி காரிடாரில் வந்து நிறைய யங் இன்மேட்ஸ் இருப்பாங்க. ஸோ யங் பாப்புலேஷன் இங்கே ரொம்ப அதிகம், அவங்களுக்கு ரேஜ் அதிகம், அவங்களோட பிளட் ஃப்ளோ ரொம்ப அதிகம். ஸோ அவங்க எதையுமே வந்து ஒன்று ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணலைன்னா ஒருத்தர் ரிட்டாலியேட் பண்ணுவாங்க, இல்லை சிலர் வந்து இது தேவையே இல்லை, நம்ம இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பேட் மெசேஜ் தான் ஸ்ப்ரெட் ஆகும். சொன்னாலும் கண்டுபிடிக்க போகிறதில்ல, இல்லை ரொம்ப லேட் ஆகுது, திரும்ப திரும்ப நம்மக்கிட்டே எல்லாமே கேட்குறாங்க, நிறைய என்கொயரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ரிலக்டன்ட் மெசேஜ் தான் போகுதே ஒழிய ஒரு ஃபாஸ்ட்டாக ஸ்பீடப் பண்ண முடியல. உங்களுக்கே தெரியும், காவல்துறை வந்து ரொம்ப பணிச்சுமை எங்களுக்கு ரொம்ப அதிகம். ஒருத்தர் 4 பேர் வேலையை சேர்த்து தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த சமயத்தில் பலதரப்பட்ட வேலை வந்துட்டே இருக்கும். ஒரு ஃபாலோ அப்பே நம்மளால் பண்ண முடியாது. போனால் ஃபுட்டேஜ் இருக்காது, ஃபுட்டேஜில் கிளாரிட்டி இருக்காது, வச்சுருந்தா டிவிஆர் இல்லை, சும்மா ஒரு ஐவாஷுக்காக ஒரு சிசிடிவி இருக்குது, சிசிடிவிக்கு ஸ்டோரேஜ் இல்லை, சிசிடிவி இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போது ஒரு இடத்துல வந்து ஒரு இன்மேட்ஸ் இருக்காங்கன்னா அந்த தார்மீக பொறுப்பு உங்களுக்கும் இருக்குது தானே, அவங்க சேஃப்டியை என்ஷூர் பண்ணுறதுல. அல்டிமேட்டாக கொஷின் நாங்கள் உங்கள்கிட்ட தான் ரைஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த சேஃப்டி கன்சர்னால ஒரு பொண்ணு வந்து நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு சேஃப்டியை பண்ணி கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு? அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு ஃபீ வாங்குறீங்க, அந்த ஃபீ வேணுன்னா நீங்கள் கூட வாங்குறது அது உங்களுக்கு நார்ம்ஸ் இருக்கும், அதுபடி நீங்கள் ஃபெசிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க, அதை நாங்கள் கொஷின் பண்ண போகிறதில்ல. ஆனால் அந்த ஃபெசிலிட்டியே இல்லைன்னா அது கண்டிப்பாக அதை கொஷின் பண்ணாதானே சரி பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக சிசிடிவி இன் அண்ட் அவுட் வைக்கணும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து செலவாகுது, இதை செய்ய முடியாது, இது வந்து நாங்கள் மட்டும்தான் பண்ணணுமா, அங்கே இல்லை இங்கே இல்லை அப்படின்னு தயவுசெய்து நம்ம பேச வேணாம். ஒவ்வொருத்தருமே இண்டிவிஜுவலாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நீங்கள் அதை வைங்க. அதுக்கான ஃபீஸ் உங்களுக்கு தேவைப்படுது அதனால் நீங்கள் உங்கள் அசோசியேஷனில் பேசி அதை எப்படி ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோட எப்படி இம்பைப் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதை பார்த்துக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சிசிடிவியை வந்து போடுறதுல எந்த சுணக்கமுமே தயவு செய்து காட்ட வேணாம். இது வந்து நம்ம ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் இருக்கணும் ஒரு பிஜி ஹாஸ்டல் நடத்துகிற உங்களுக்கும் எங்களுக்கும். ஏன்னா இப்போ நம்ம யாருமே நம்ம ரெண்டு பேரும் அஃபென்ஸ் பண்ண போகிறதில்ல, பண்ணவங்கள நாங்கள் கண்டுபிடிக்கணும், பண்ணவங்களோட ஏதாவது ரெக்கார்ட்ஸோ இல்லை பாதிக்கப்படுறது இருந்தால் அது உங்ககிட்ட இருக்கணும், அவ்வளோதான். நம்ம ரெண்டு பேருமே அதை பண்ணுறதில்ல. அப்போது ஒரு பொறுப்பு வருது. இப்போ ஒரு அஃபென்ஸை கண்டுபிடிக்கணும்னா எங்கள் அதிகாரி எங்களை கேட்பாங்க, என்ன பண்ணுறீங்க? நாங்கள் பண்ணலை, பண்ணதை கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம். அப்போ எங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக உங்களோட பொறுப்பு. அது ஒத்துக்கலாம் தானே? ஸோ அதில் என்ன கொஷின்ஸ் இருக்கா? இதை நம்ம ஏன் பண்ணணும்? இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒவ்வொருத்தருமே தனி மனித ஒழுக்கம் இருந்தால் தான், பர்சனல் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் எந்த அஃபென்ஸையும் கண்ட்ரோல் பண்ண. திரும்ப திரும்ப பண்ணுறவங்கள வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு நிறையா நமக்கு லீகலாக எப்படி அவங்கள வந்து நம்ம இது பண்ணணுமோ அதை பண்ணிக்குவோம். பட் டேட்டா கலெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல ஒரு அஃபென்ஸ் நடக்குது, டக்குன்னு போனால் அந்த இடத்துல சிசிடிவி இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த பசங்க வந்து நிற்கிது. ஆஃப் லேட் அவ்வளோ லேப்டாப் மிஸ்ஸிங். அப்படியே சைலண்ட்டாக ஒருத்தன் வரான், அவன் பாட்டுக்கு ரொம்ப கேஷுவலாக இன்மேட் மாதிரியே ஏறி போகிறான், அவன் பாட்டுக்கு ரூம் எல்லாம் திறந்துருக்கு, அந்த ரூமில் போய் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கான். ஸோ இது என்ன சிஸ்டம் இது? அப்போ என்ன தைரியம்? நம்ம வந்து அவனை ட்ராக் பண்ணி பிடிக்கிறதுல எங்களுக்கு டிலே ஆகுது. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஒரு 30 வருஷம் முன்னாடி சிசிடிவி இருந்ததா, செல்ஃபோன் இருந்ததா அப்படின்னா அப்பையும் கண்டுபிடிச்சாங்க, அப்பையும் போலீஸ் இருந்தது. பட் அப்போ இந்த மாதிரி மனநிலை உள்ள மக்கள் கம்மி.
அதனால் ஸோ நம்ம எப்படி ஒரு சமூகம் எப்படி ரெவல்யூஷனைஸ் ஆகி மாறுதோ அதுக்கேற்ற ஃபெசிலிட்டியை நம்மையும் இப்போ இன்வைட் பண்ணிக்கணும். இப்போ எங்கேருந்தோ வராங்க, சடனாக வெள்ளூர்லேருந்து ஒரு டீம் இறங்குது, லேப்டாப் எடுத்துகிட்டு போகுது, மொபைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து தொடர்ச்சியாக ரொம்ப அதிகமாக இருக்குது. பர்டிகுலர்லி சோழிங்கநல்லூர் ஏரியாவில் லேப்டாப் மிஸ்ஸிங் அவ்வளோ இருக்குது. இப்போ வந்து அவன் பாட்டுக்கு வரான், கொஞ்சம் கூட ஒரு எங்கேயுமே யாரும் என்கவுண்டர் பண்ணி என்னன்னு கூட கேட்கல. ஏன்னா அவனோட ஆக்டிவிட்டிஸ் அவ்வளோ கேஷுவலாக இருக்குது. ஸோ அது என்ன காட்டுது, அவன் வந்து ரிப்பீட்டட் அஃபண்டர், அவனுக்கு எதை பற்றி பயமே இல்லை, அவனுக்கு டெக்னிக்ஸ் தெரியுது, கரெக்டாக ஏர்லி மார்னிங் வரான் போகிறான். இப்போ நம்ம உள்ள நம்ம பசங்களை கேட்குறோம், ஏன் நீங்கள் கதவை டோரை லாக் பண்ணிக்க வேண்டியது தானே அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் 5-6 பேர் இருப்போம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமில் ஆப்ரேட் பண்ணுவோம், நமக்கு தூங்குற டைமே கம்மி, அப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு பூட்டி எங்களால் திறக்க முடியுமா, முடியல, அதனால திறந்து வச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ what about ஒரு சேஃப்டி லாக்கர் ஒவ்வொரு ரூம்லையுமே அவங்களுக்குன்னு ஒரு கீ போட்டு ஒரு லாக்கர் வச்சுருக்கணும், அதை அவங்க யூஸ் பண்ணணும். ப்ளஸ் ஒவ்வொரு முக்கியமான மெயின் என்ட்ரன்ஸு உங்கள் டோர்லலாம் நீங்கள் பயோமெட்ரிக் சென்சார் இது வைக்கணும். ஸோ அவங்களோட இப்போ இது என்ன, என்னால் நான் கதவு திறக்க முடியாது பூட்ட முடியாதுன்னு இதையே சொல்கிற இடத்துல அந்த சிஸ்டம் ரெகுலேட் பண்ணணும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஃபீச்சர்ஸா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, அதெல்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு வேண்டியது கொஞ்சம் மனமாற்றமும் கொஞ்சம் மெனக்கெடலும் தான். உங்கள் சைடில் அது இருந்துச்சுன்னா இப்போ இந்த கொஷின் வராதுல்ல, நான் திறக்க மாட்டேன், நான் கதவு திறக்க முடியாது, நான் எந்திரிச்சு எந்திரிச்சு பூட்ட முடியாது இப்படின்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. லேடிஸ் எல்லாம் தங்கியிருக்காங்க, யாரோ ஒருத்தன் உள்ளே போகிறான், எதையோ ஒன்று எடுக்கிறான், ஏதோ அந்த பசங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அது என்ன ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், அது அப்போ எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும், ஒரு லா அண்ட் ஆர்டர் எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும், ஒரு உமன் சேஃப்டி எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும். இதுக்கு பயந்துக்கிட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்பாடா அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நமக்கு ஒரு கேஸ் கம்மி அப்படின்னு நம்ம நினைக்க முடியுமா? அப்போ தான் இன்னும் ரொம்ப அலார்மிங்காக இருக்குது. அப்போ நம்ம மேலே நம்பிக்கை இல்லையா, இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து சிஸ்டம் மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லையா, ஏன் அப்படின்னு ஒரு கொஷின் வருது இல்லை. ஸோ பிரச்சனை வேண்டாம் எனக்கு அப்படின்னு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி போனாலுமே சூமோட்டோவாக அதை நாங்கள் எடுத்து அதை டீல் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த பொண்ணு வேணான்னு சொல்ல எல்லாரும் அப்படி இருப்பாங்களா? எல்லாரோட சேஃப்டி, இங்கே இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவலோட சேஃப்டியை என்ஷூர் பண்ணுறது எங்களோட கடமை. ஸோ இதுக்கு எங்களுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறது தான் இந்த பேப்பரில் இருக்குது. அப்புறம் வர இன்மேட்ஸோட ரெக்கார்ட்ஸை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். உங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும், பட் சில இடத்துல அது நிறையா மிஸ் ஆகுது. ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கும்போதே அவங்களோட டீட்டெயில்ஸ் வாங்கணும், அவங்க நெக்ஸ்ட்டு பியர் யார், நெக்ஸ்ட் ரிலேஷன் யார், யாருமே இல்லைன்னா இந்த ஊரில் யார் இருக்கா, டேட்டா எதுவுமே இல்லை. வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்து தங்குறாரு, அவரை பற்றி டேட்டா இல்லை, அவர் ஏதோ ஒன்று அஃபென்ஸ் பண்ணிட்டு போயிடுறாரு, ஒன்றுமே இல்லை, கேட்டால் வந்தார் போனார், 10 டேஸ் இருந்தார், எப்போ வேணா இருக்கட்டுமே. ஸோ நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணுங்கள், நீங்கள் டேட்டா வாங்கினா மட்டும்தான் முடியும். அவரோட ஐடி கார்டு, ஒரு ஒர்க் பிளேஸ் ஐடி கார்டு, இல்லை ஐடி கார்டே எனக்கு கிடையாது, நான் வந்து அன்ஆர்கனைஸ் செக்டாரில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ஓகே, உங்கள் எம்ப்ளாயர்கிட்ட ஒரு லெட்டர், ஒன்றும் இல்லை, ஒரு ஒயிட் ஷீட்டில் இந்த பர்சன் இந்த வேலைக்காக என்கிட்ட வேலை பார்க்குறாரு, ஒரு சைன் போட்டு அவங்க தரலாம் தானே. ஸோ இதை நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணலைன்னா அவங்க செய்ய போகிறதில்ல, அவங்க செய்யலைன்னா சிஸ்டம் சரியாக ஒர்க் ஆகாது.
அப்போ நம்ம திரும்பியும் வந்து உங்களை கொஷின் பண்ணுற மாதிரி ஆகும். அப்போ தான் அங்கே ஸ்ட்ரெயின் வரும் ரிலேஷன்ஷிப்பில். ஸோ நான் அப்போவே சொன்னேன், குற்றம் நீங்களோ நானோ பண்ணுறதில்ல, பண்ணக்கூடிய குற்றங்களை நம்ம தடுக்கணும், முன்கூட்டியே தடுக்கணும். பண்ணவங்கள then and தேர் அந்த டைம்லையே, ஒரு ஷார்ட் டைம்லையே அவங்கள பிடிக்கணும். பிடிச்சா மட்டும்தான் அந்த சிஸ்டம் ப்ராப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல யாருமே அதை வந்து கொஷின் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஷீட் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் நீங்கள் வாங்கி வைக்கணும். ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப், அவங்க work place ID proof, guardian details, in and out ப்ரெமிசஸில் CCTV camera போடணும், உள்ளே யார் போகிறாங்க, அதுக்கு கண்டிப்பாக டிவிஆர் ஸ்டோரேஜ் இருக்கணும், மினிமம் 1 மந்த் இருக்கணும். உள்ளுக்குள்ளே வேறு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்தால் கண்டிப்பாக அதில் அதை மெயின்டைன் பண்ணுறவங்க தான் ரெஸ்பான்சிபிள். அவங்க மேலே தான் லயபிலிட்டியை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுனா அவரோட நாலேஜோட தான் உள்ளே இருக்குது அப்படின்னு தான் அசியூம் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு ரேண்டம் செக் பண்ணுங்கள். இல்லை அதையும் மீறி சிலர் வச்சுருந்தா அதை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு நாங்கள் பார்த்துக்குவோம். பட் ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு அஃபென்ஸ் வந்து உள்ளே ரொம்ப சாதாரணமாக நடக்குது, நம்ம வாட்ச்லேயே தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு 5 பேர் இருந்து வெவ்வேறு அவங்க ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்களா இருக்க ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஸோ வெவ்வேறு ஊர் வெவ்வேறு இடத்துலேருந்து வரும்போது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்குள்ளேயே. ஸோ ஒருத்தர் செய்கிற ஒரு வேலை இன்னொருத்தருக்கு பிடிக்காது. அவங்களே வந்து சொல்லுவாங்க, ஏதோ பண்ணுறாங்க, எதையோ ஒன்று சாப்பிட்றாங்க, இல்லை ஏதோ செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் நாலேஜுக்கு கொண்டு வரணும். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனோட டைஅப் இருக்கணும். Then and தேர் நீங்கள் ரிப்போர்ட்டிங் சிஸ்டம் கரெக்டாக இருந்தாலே ரொம்ப ஸ்மூத்தாக இது நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும். இருக்கிற இன்மேட்ஸோட சேஃப்டியை நம்ம ப்ராப்பராக என்ஷூர் பண்ணலாம். அப்புறம் பயோமெட்ரிக் சென்சார் கேட், அந்த ஒவ்வொரு டோர்லையுமே அதை வந்து பொருத்துங்க. ஏன்னா இதுதான் அவங்க மெயினாக அந்த இருக்கிற இன்மேட்ஸோட கன்சர்ன். இது ஒன்று தான். சும்மா நாங்கள் எந்திரிச்சு எந்திரிச்சு நாங்கள் மூட முடியாது, திறக்க முடியாது, எங்களுக்கு வெவ்வேறு டைம்ஸ் இருக்குது. ஸோ அவங்க இப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. இதனால் வந்து ரொம்ப அதிகமான லெவலில் தான் நடக்குது. வேறு இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. இதை க்ளோஸ் பண்ணணும். இப்போ நான் அவனை கொஸ்டின் பண்ண முடியுமா? நீ தான் கதவு மூடலை, நான் கண்டுபிடிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஸோ அவங்க அதுக்கு வேறு என்ன ஃபெசிலிட்டி செஞ்சு தரலாம் அப்படின்றது தான் இது வந்து நாங்கள் யோசிச்சது. பயோமெட்ரிக் சென்சார் இருந்துச்சுன்னா மேபி அவங்க மட்டும்தான் உள்ளே போக முடியும், மற்ற யாரும் உள்ளே நுழைய முடியாது. யாரோ ஒருத்தர் ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறாங்க இன்னொருத்தரோட பிலாங்கிங்ஸை. அப்புறம் விமன் ஹாஸ்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. செக்யூரிட்டி கொஞ்சம் கூட இல்லை, கீழே ஒன்றுமே இல்லை. ஒரு வார்டன் அவங்கள கொஸ்டின் பண்ணுறதில்ல, அவங்க வேற யாரையாவது உள்ளே கூட்டு வராங்க, அதனால் வேற யாருக்காவது ட்ரபிளாக இருக்கலாம். ஸோ ஒரு சிஸ்டமை வந்து ஒரு ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். யூனிசெக்ஸ் பிஜிஸ் எல்லாம் நிறையா இங்கே இருக்குது, ஃபைன். அதெல்லாம் வந்து நடத்துறது அதுக்கான ப்ராப்பர் பர்மிஷன் நீங்கள் வாங்கி நடத்துறீங்கன்னா ஃபைன். ஆனால் அந்த ஒரு டிவிஷன் இருக்கணும், மென் அண்ட் விமனுக்கான டிவிஷன் இருக்கணும். அதனால இஷ்யூஸ் வருது. இவங்க அங்கே போகிறாங்க, அங்கேருந்து இங்கே வராங்க, மொலஸ்டேஷன், ஹராஸ்மெண்ட் அப்படின்ற நியூஸ்லாம் வந்து நிறைய வருது எங்களுக்கு.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. அந்த சிஸ்டம் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ இது வந்து நான் அப்போவே சொன்னேன், ஒவ்வொருத்தரையும் ரிமார்க் பண்ணுறதுக்கோ நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு உங்களை அதிகாரம் பண்ணவோ அதுக்கு நாங்கள் இதை கூப்பிடல. ஸோ இது வந்து ஒரு நல்லுறவு மீட்டிங் தான், ஒரு கார்டியலான ஒரு மீட்டிங். இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி ரெடி பண்ணது இது. ஸோ இதுக்கு வந்து இதுக்கு கோஆப்ரேஷன் குறையும் போது என்ன ஆகும்? லா அண்ட் ஆர்டர் டிஸ்டர்ப் ஆகும். அதுக்கப்புறம் தான் சரி ஏன் இப்படி பண்ணலை அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும், அப்புறம் ஒரு ஸ்ட்ரெயின் வரும். அதெல்லாம் மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணணும். அதில் எங்களுக்கும் விருப்பம் இல்லை. இப்போ ஏன்னா எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்போது இது ஒரு பிரச்சனையாக வந்து ஒருத்தர் நடத்துறது, நீங்கள் இப்போ நீங்கள் நடத்துறதுனால தான் நமக்கு ஆக்சுவலாக ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூஷனே உங்களால் தான். நிறைய பேர் நீங்கள் நடத்துறீங்க ரொம்ப பாதுகாப்பாக நம்பி. இப்போ நானுமே ஹாஸ்டலில், நானும் இங்கே ஐடி காலேஜில் நான் வேலை பார்த்தேன். இதே மாதிரி ஒரு ஹாஸ்டல் பிஜியை நம்பி தான் எங்கள் பேரண்ட்ஸும் எங்களை அனுப்புனாங்க. ஸோ இங்கே தான் நாங்களும் தங்கியிருந்தோம். இதே மாதிரி செக்யூரிட்டி சிஸ்டம், அதுலேயும் சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் ஏதாவது இருந்தது. பட் நான் இருந்ததில் ஹாஸ்டல், உமன் ஹாஸ்டலில் அங்கே கீழே டேட்டா விசிட்டர் ரெஜிஸ்டர் வச்சுருப்பாங்க, இன் அண்ட் அவுட் ரெஜிஸ்டர் வச்சுருப்பாங்க. ஒன் டே வரலன்னா ஏன்னு கேள்வி கேட்பாங்க அவங்க. அப்போ அந்த பசங்க ஏதாவது ஒரு பதில் சொல்லணும். நீ பாட்டுக்கு வர 10 மணி நைட் ஷிஃப்ட்னா ஷிஃப்ட்னு எழுதிட்டு போவோம். ஒரு ஆகுது, அது என்ன இஷ்யூஸ் அப்படிங்கிறது நீங்கள் தான் உங்களுக்குள்ள கனெக்ட் பண்ணி நீங்கள் தான் அதை கண்டுபிடிக்கணும். ஏன் அப்படி செய்ய முடியல, ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியல. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு செலவுனா இதுதான் வந்து ஒரு கொலாட்ரல் டேமேஜ் மாதிரியே கொலாட்ரலாக ஒரு செலவு இருக்கும்ல, இதுதான் பண்ணணும். பிரின்சிபலாக ஒரு செலவை பண்ணி தான் ஆகணும், அந்த பேர் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு நம்ம தயங்கணும்னா அதை ஒட்டி நிறைய டேமேஜஸ் ஆகும், அதை நம்ம தான் பேர் பண்ணுற மாதிரி ஆயிடும். ஸோ I think நான் I have explain enough. இப்போது இதுதான் எங்கள் தரப்புலேருந்து உங்ககிட்ட நாங்கள் சொல்ல வர்றது. ஸோ இதை வந்து முடிஞ்சளவு நீங்கள் அட்ஹர் பண்ணணும். இதுக்கு நம்ம ஒரு பர்டிகுலர் டைம் நீங்களே சொல்லுங்கள் எவ்வளோ நாளைக்குள்ளே இதை செய்யலாம். சார் சொல்லணும், நீங்கள் தான் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். வந்து ரொம்ப அதிகமான டைம் தயவு செய்து எடுத்துக்க வேணாம். இது வந்து நம்ம இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இந்த டைம்லி இன்டர்வென்ஷன் ரொம்ப அவசியம். இதை வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லாமல் நாங்கள் பேசலை. அதை ப்ரொஜெக்ட் பண்ணி இப்படியெல்லாம் ரிமார்க் பண்ண வேண்டாம்னு நான் அதை பற்றி நான் இங்கே பேசலை. ஸோ நான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் எங்கள் கையில் இருக்குது, எவ்வளோலாம் நடக்குது, என்னெல்லாம் பிஜிஸ் நேம் முதற்கொண்டு அது டெய்லி எங்களுக்கு ரிப்போர்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதை நான் வந்து சொல்லி அந்த மாதிரி இப்போது இப்படிலாம் இருக்குது, அங்கே எப்படி நடந்துச்சு இங்கே எப்படி நடந்துச்சு நான் சொல்ல விரும்பலை. பட் இது ப்ரிவலண்ட்டாக நடக்குது, அதை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நிறைய இடத்துல நடக்குது, நிறைய லாப்சஸ் இருக்குது சிஸ்டமில். ஸோ அதை நான் வந்து கண்டிப்பாக சரி பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதோட I wind up. Thank you.